ஐயா, மூத்த அறிஞர்கள் குறிப்பாக வெள்ளைவாரணனார் கூட உங்கள் கல்லூரியில் பணியாற்றினார். அவரோட பழகின அனுபவம் உண்டா உங்களுக்கு?
பெரும்பேரறிஞர். அவரெல்லாம் அண்ணாமலை பள்ளியே பயின்ற விபுலானந்தடிகள் இருந்த பொழுது நான் அவரை சோதரபாருடைய மாணவர்.
ம்.
இந்த ராஜாஜி இந்தியை பரப்பின பொழுது 39இல்
ம். காக்கை விடு தூது.
காக்கை. அப்புறம் ராஜாஜி ஹிந்தி கூடாது, ஆங்கிலம் தான் இருக்கணும்னு சொன்ன பொழுது அதையும் அதில் ரெண்டாவது பதிப்பில் கரந்தை தமிழ் அவர் இளம் வயசில் புலவர் பாஸ் பண்ணதுமே கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் உமாகேஸ்வரனார் கரந்தை கல்லூரிக்கு அவரை முதல்வராக போட்டார்.
ம்.
இளம் 21 வயசில் பிரின்ஸ்பால் பணி செய்தவர் பிரின்ஸ்பால் ஆகிட்டார்.
ம். ஓ. 20 வயசுல பிரின்சிபல் ஆகிட்டார் அவர். ஓகே.
அது கரந்தை கல்லூரியில். அப்புறம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு ராஜா அண்ணாமலை செட்டியாரப்ப அவர் அங்கே லெக்சரராக போட்டார்.
ம். ம்.
அப்போ ஒரே தமிழ்துறையாக இருந்தது.
ம்.
அமிர்தலிங்கம் பிள்ளை, அருணாசலம் பிள்ளை, முத்துசாமி பிள்ளை, ஐயா வெள்ளைவாரணர் இவங்கெல்லாம் இருந்தாங்க.
ம். ம்.
பார்க்க ராமநாதன் செட்டியார் இவங்கெல்லாம் இருந்தாங்க. இது சம்பரநாதன் செட்டி, சம்பரநாத செம்மல்ங்கிறது.
ம்.
அவங்கெல்லாம் இருந்த பொழுது எவன் முனைவர் தமிழ்ப்பட்டம் எம்மவரில் முதன் முதலாய் எய்தப் பெற்றோன், எவன் தமிழின் நலங்காக்க ஏக்கிழுத்த குரல் கொடுத்த எழிலார் ஏந்தல், எவன் இனிய ஆங்கிலத்தில் எடுப்பாக உரையாற்றி ஏற்றம் சான்றோன் அவன் எங்கள் பேராசான் சிதம்பரநாதருக்கு இந்நூல் அளித்தேன் அன்பாள்.
ம். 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 ம்.
ஒரு புத்தகத்தை காணிக்கை ஆக்கிறதுக்கு இந்த பாட்டு எழுதியிருக்கார்.
ஓகே.
அது மாதிரி
இல்லை, பேரறிஞர் அண்ணா வந்து பாரதிதாசன் படத்தை திறந்து வச்சு ஒரு சொற்பொழிவாற்றிருப்பார் தாழ்ந்த தமிழகமே.
அது ரொம்ப அப்போ இல்லை சிதம்பரநாதர் தலைமையில் இருந்தார்.
அப்போ சிதம்பரநாதனார் இருந்திருக்காரு.
அப்போ அண்ணா சொன்னார், எல்லா வகையிலும் உயர்வு பெற்றவர் நம்முடைய அண்ணாதுரைன்னு சொல்லக்கூடாது. நான் உயர்வு பெற்ற நீங்கள் தான் உயரமானவர்கள், புரட்சியின் சிகரம் உயர்வும் சொன்னார்.
ஆமாம், புரட்சியின் இது என்றால் குன்று என்றால் அது சிதம்பரநாதனாருக்கு தான் பொருந்தும் சொல்லியிருக்காரு. புரட்சி எவ்வளோ குள்ளமாயிராதுன்னு சொல்லியிருக்காரு.
புரட்சிகளை சொல்கிறேன்.
வெள்ளைவாரணர் பற்றி ஒரு குறிப்பு நம்ம நீங்கள் இது சொன்னீங்க இல்லையா, அந்த அவர் வந்து இயல்பாகவே நான் தமிழனல் ஐயாட்ட பேசியிருக்கேன், அவருடைய வீட்டுக்கு ஏரகத்துக்கு போய் பேசியிருக்கேன். அப்போ ஐயா ஒரு குறிப்பு என்கிட்ட சொன்னாங்க, ஏன்னா இவர் வந்து நம்ம வெள்ளைவாரணர் ஐயா வந்து இயல்புலேயே ரொம்ப மென்மையானவர், ஆனால் இந்திய எதிர்ப்பு போது ரொம்ப அவருக்கு
இல்லை, அது கொள்கைக்கு விட்டு கொடுக்க மாட்டார். நாவலர் சோசர பாரதியாருடைய மாணவர், விபுலானந்தடிகள் யாழ்நூல் தயாரிக்கிறதுக்கு இவர் தான் காரணம்.
ஓ.
கரந்தையில் வந்து யாழ்நூல் தயார் பண்ணி அதை அரங்கேற்றம் செய்தவர்.
ம்.
யாழ்நூல் கேள்விப்பட்டீங்களா?
நான் கேள்விப்பட்டிருக்கேன். விபுலானந்தனுடைய இசை நூல், இசை நூல்
சிறந்த நூல் யாழ், இசைத்தமிழுக்கு அருமையான அப்ரஹாமுடைய கருணாமர சாகரம் ஒன்று யாழ்நூல்.
ஆபிரகாம் பண்டிதரோட கருணாமிர்த சாகரம் இதுவும் யாரும்.
அதுக்கப்புறம் ஃபாலோப்பாக யாரும் எழுத மாட்டேங்கிறாங்க. அதாவது தமிழில் என்ன குறைனா ஃபாலோ பண்ணணும்.
ஓகே.
ஃபுல் ஸ்டாப் வச்சுடுறாங்க.
ஆமாம், அந்த மாணவர் பரம்பரை வரணும்.
வரல. வெள்ளைவாரணர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையில் நான் ரீடராக ஆகிட்டேன், இல்லை லெக்சராக தான் இருக்கேன். பிஹெச்டி 1971 வாங்கினேன். அப்போ எனக்கு வயசு 30 தான். துறையில் பல பேர் பிஹெச்டி வெறும் எம்ஏ தான். ரீடர் போஸ்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது. எனக்கு அது தகுதி இருக்குது, பப்ளிகேஷன் இருக்குது, டிகிரி டாக்டரேட் இருக்குது. டாக்டரேட் வாங்க மற்றவங்களாம் வாங்கலை. அவங்களில் 2 பேரை வாசுவா தான் பரிந்துரை செய்தார். நான் பேசாமல் சரிதான்ட்டு போனோம். என்னுடைய அறையில் இருந்த பொழுது வைத்தியலிங்கம்னு ஒரு ஆசிரியர் அவர் வந்தார். என்ன கந்தசாமி உங்களுக்கு வாழ தெரியலையே, டிகிரி வாங்கினதாலெல்லாம் வாசுவா பரிந்துரைக்கிறாரு, நீங்கள் உட்காந்துருக்கிறாரு. சார் எனக்கெல்லாம் பெரியவங்க, வரட்டும் சார், மெதுவாக வருவேன் நான், எனக்கு வேதனையாக இருக்குது, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? கூட அறிவொளி இருந்தார், சாமியா இருந்தார், திருநாவுக்கரசு நாட்டார் பேரன் அவர் இருந்தார். என்ன கந்தசாமி சொல்கிற எங்க நான் அவங்களாம் என்னை விட மூத்தவங்க, ஏன்னா ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நான் அப்பப்போ வற்புறுத்துறாங்க, போல திருவுளச்சீட்டு போட்டு போகிறோம். முயற்சி எடுத்தால் கிடைக்கும், வேண்டாம், முயற்சி எடுத்தால் கிடைக்குங்கிறது தாழ் வந்தது. சரின்ட்டு பாட்னி டிபார்ட்மெண்ட்டு போனால் சீனிவாசன் ப்ரொஃபஸர், வள்ளலார் இடத்துல ரொம்ப ஈடுபாடு உள்ளவர், அவர் பாட்னி ப்ரொஃபஸர். உடனே எனக்கு பயோடேட்டா அடித்து கொடுத்தார். அவங்க கிளர்க்கை விட்டு அடிக்க கையில் எடுத்துக்கிட்டேன். நேராக வாசுபா போலவா தானே போடும், கொடுத்தேன். கோவம் வந்துட்டு, கோவம் வந்துட்டு வாங்கி வச்சுட்டேன். போ வந்துட்டேன். வெள்ளை வாரட்ட சொன்னேன், வாங்கி வச்சுக்கிட்டேன். தம்பி அதை வாங்கிட்டு வந்துடு, ஏதாவது ரிமார்க் எழுதி விடுவார். சரிங்க. உள்ளார ஏன் எது வந்த? ஒன்றும் இல்லைங்க, சில விவரம் விட்டுவிட்டுது, எழுதிட்டு வரேங்க. உள்ள வாங்கிட்டு வந்து
பொய்மையும் வாய்மை இடத்து.
ஆமாம், வாங்கிட்டு வந்தேன். வந்ததை நேராக vice Chandrasekaran, vice chancellor, family planning மினிஸ்டராக இருந்தார் இந்திரா காந்தி கவர்மெண்ட்டில். அந்த அவர் தான் எக்கானமிஸ்ட், ஃபாரின் ரிட்டர்ன்டு, அவர் தான் வைஸ் சான்சலர். பங்களாவுக்கு போய் அவர்கிட்ட நேராக பாருங்கள், ஐயா வெள்ளைவாரணர் சொன்னது அதுக்காக சொல்கிறேன். அவருக்கு போனால் அங்கே பிஏ பாலசுப்ரமணியர் கந்தசாமி, அவர் பையனுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்திருக்கேன். கந்தசாமி இப்போ சாப்பிட்ற நேரம் வராத, நீ போய் நீனும் சாப்பிட்டு ஒரு 3 மணிக்கு வா, இறங்கி வருவார், நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன்.
போனேன். அதே மாதிரி 3 மணிக்கு இறங்கி வந்தார். How are you?
ம்.
In all humility, I would like to say I am Kandasamy from Tamil. Are you that Kandasamy contributing review articles in the Hindu?
ம்.
Yes, sir. What do you want? I learned that there is an interview for reader post in Madras Raja's Palace. My name is omitted. Is my biodata.
ம்.
I appeal to your sympathy to consider my case.
ம்.
You are allowed to appear in the interview board tomorrow. சொல்லிட்டு போயிட்டேன். அங்கே போகிற இன்டர்வியூக்கு நான் கோட்டுக்கிட்டலாம் போட்டுக்கிட்டு கையில் நான் எழுதின ரிவ்யூ புக்கு நான் பப்ளிஷ் பண்ணாலும் எடுத்துக்கிட்டு போகிறேன். எனக்கு முன்னால் 2 பேர் போகிறவங்கள என்னை பார்த்தது என்னடா வந்துட்டா வந்துட்டான். அப்போ ராஜா கேட்குறாரு. என்ன நான் சொன்னேன், அப்போ அண்ணா தமிழ் யூனிவர்சிட்டியில் ஃபிலாசபி டிபார்ட்மெண்ட்டில் பௌத்தம் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க ஃபிலாசபி.
ஓகே.
அதை கையில் தூக்கிட்டு போகிறேன்.
ம்.
ராஜா கிட்ட காட்டு, is it your PhD thesis sir?
ம்.
Raja Saheb, it is only a by product of my research.
ம்.
My thesis is yet to be published by our university.
ம்.
This is the gold medal awarded to me during the silver jubilee celebration of our university.
ம். ம்.
These are my review articles.
ம்.
Card. You are promoted with 5 increments.
ம். ம்.
You join the department.
O!
அப்படி என்ன வெள்ளைவாரணர் தான் காரணம்.
ஓகே.
<laughs> திருமுறை செல்வர் கடைசி வரைய அவரை மறக்க முடியுமா?
ம். ம். ம்.
ரொம்ப பொறுமை, நல்ல பண்பு, மென்மையானவர்.
ம். ரொம்ப மென்மையா இருப்பாராம். ரொம்ப மென்மையான யாராவது மாணவர்கள் பேசினா அந்த அதை வந்து முதல் முதலா கேட்குற மாதிரியே ரசித்து கேட்டு இது பண்ணுவாராம்.
முன்னாடியே வாங்க போங்க ஐயா, மாணவர்களை கூட ரொம்ப பணிவாக பேசுவார்.
ரொம்ப
அது மாதிரி சிலர் தான், ஒருவர் தான், வேறு யாரையும் நான் சந்திக்கலை.
இல்லை, நிறைய பெரியவர்கள்ட்ட கேட்கும்போது அவரை பற்றி சொல்கிறாங்க, வெள்ளைவாரணர் ஐயா பற்றி.
பெரியவர், ரொம்ப பெரியவர். சைவ சித்தாந்தம் தான் அவர். திருமந்திரத்துக்கு அருள்முறை திரட்டுன்னு 300 பாடலை தேர்ந்தெடுத்து வகுப்பு நடத்தினார் நகரத்திலே, தில்லை தமிழ்ச்சங்கத்தில். அதை நூலாக போட்டாங்க.
ம்.
நிறைய எழுதியிருக்கார். அதாவது கம்பராமாயணம் எடிட் பண்ண பொழுது அவரும் அதில் இருந்து செய்திருக்காரு.
ம்.
திருமுறை 12 திருமுறை வரலாறு 2 பாகம் எழுதியிருக்கார்.
ம்.
ஒன்று ஒன்று 1000 பக்கம். அது மாதிரி அத்தன்டிக்காக வந்ததில்லை. தொல்காப்பியம் எழுதியிருக்கார், தொல்காப்பிய வரலாறு எழுதியிருக்கார், காலா எல்லாம் வெறும் தொல்காப்பியத்துக்கு பல பகுதிக்கு புது உரையெல்லாம் எழுதியிருக்காரு.
ம். தொல்காப்பிய பேரறிஞரில் ஒருத்தர் சி.
பேரறிஞர்
லக்குவனார், இவர் எல்லாமே இல்லைங்க, வெள்ளைவாரணர்.
வெள்ளைவாரணர் பெரிய. அது மாதிரி நிறைய பல்கலைக்கழகம் அந்த காலங்களில் செழுங்கலை நியமம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அண்ணாமலை பல்கலைக்கழகம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்.
ம். இல்லை, தந்தை பெரியார் சொன்னார், அந்த பல்கலைக்கழகம் மட்டும் இல்லைன்னா பல பேர் மாடு மேய்க்க போயிருக்கணும் அப்படின்னு.
<laughs> கரெக்ட். ஏன்னா எல்லாம் இப்போ ஹாஸ்டல் வசதி ரொம்ப பேருக்கு ஹாஸ்டலில் சாப்பாடு போடுறத எல்லாம் கேரளா பீப்புள் தான் சமைக்கிறதுக்கு வருவாங்க.
ம்.
விடுமுறை கழிச்சு வீட்டுக்கு போகிறோம்னா அடையாளம் தெரியலம்பாங்க.
ஓகே.
நல்ல சாப்பாடு,
ஓ! ஹாஸ்டல்ல நல்ல சாப்பாடு கிடைக்குது அது.
நல்ல சாப்பாடு, நல்ல லைப்ரரி, அருமையான லைப்ரரி.
ஓ!
சரஸ்வதி ராமசாமி லைப்ரரியில் இந்த ஹிந்துவில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் அரைவல்னு போடுவான்.
ம். ம்.
Connemara library, Madras university library, அடுத்தபடி அண்ணாமலை லைப்ரரி போட்டு லேட்டஸ்ட் அரைவலில் இன்னென்ன புத்தகம் வந்தது.
ம். ம். ஓ!
அப்போ இப்போ எல்லாம் அந்த யூனிவர்சிட்டி சரியானபடி தலைமை இல்லை, விசி இல்லை.
Right, right. நீங்க வந்து பாலி மொழியில ரொம்ப புலமை உள்ளவர். பாலி மொழி பாடல்களே மனப்பாடமா சொல்லுவீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏதாவது 1, 2 பாட்டு சொன்னீங்கன்னா, ஏன்னா உங்களுடைய ஆங்கில புலமையை நாங்க பார்த்துட்டோம். உங்க பாலி மொழியில ஏதாவது 1, 2 பாட்டு சொன்னீங்க அப்படின்னா.
சப்பபாவஸ்ய கரணம் குசலஸ்ய உபசம்பதா சசித்த பரியோதவனம் ஏதம் புத்தான சாசனம்.